அப்போ வணக்கம், நான் உங்களை chefsebulone. இங்கே நம்ம அஞ்சு கிலோ வெரைட்டி ரைஸ் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிற ரெசிபி பார்க்க போகிறோம். நெய்யும் தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி பண்ணுறோம். வெரைட்டி ரைஸ்லேயே நம்ம நிறைய வெரைட்டிஸ் போடுறோம். வெரைட்டி ரைஸ் அப்படிங்கிறதுனால அது வந்து நம்ம வெரைட்டி அப்படிங்கிறதுலேயே நமக்கு அந்த மீனிங் தெரியுது. வித்தியாசமான ரைஸு தான். நம்ம அடிக்கடி வந்து கிட்டத்தட்ட இப்போ வெரைட்டி ரைஸ் போட்டு ஒரு நாலு மாதம் பக்கத்தில் ஆச்சுது. கல்யாண ஸ்டைலில் பண்ணியிருக்கிறோம், பல்காக பண்ணுறது, சிம்பிளாக பண்ணுறது, இதெல்லாமே வந்து உங்களுக்கு சின்ன வீட்டில் வந்து கொஞ்சம் கெஸ்ட்டுகள் வந்தால் கூட உங்களுக்கு செய்து பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். ஒரு முப்பது பேர் முப்பத்தஞ்சு பேர் வரை மேக்ஸிமம் சாப்பு சாப்பிடலாம். நம்ம இன்றைக்கி நெய்யும் தேங்காய் எண்ணெய் சேர்த்து அந்த அஞ்சு கிலோவுக்கும் மொத்தமாட்டம் வந்து அரை கிலோ, அதாவது கால் கால் வச்சு நெய்யும் எண்ணெயும் தேங்காய் எண்ணெய் தான் ரெண்டுமே டிவைட் பண்ணி பண்ணுறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம வந்து ஒரே அடியாக வந்து ஆரம்பத்தில் கால் கால் கிலோ சேர்க்குறது கிடையாது. தாளிப்புக்கு வந்து ஒரு நூற்றம்பது நூற்றம்பது மில்லி அளவில் சேர்ப்போம். அப்புறம் வந்து தம் போடுற டைமில் சேர்ப்போம். தம் பிரிக்கிற டைமில் மூணு ஸ்டெப்பாக நான் இதை பண்ண போகிறேன். அப்போ நீங்கள் ஸ்டெப்பு ஸ்டெப் டு ஸ்டெப் அந்த டெஃபினிஷன் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அப்போ உங்களுக்கு செய்து பார்க்குற டைமில் இது கரெக்டு டேஸ்ட்டு பக்குவம் எல்லாமே கரெக்டாக வரும். இப்போ வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷனில் கரெக்டாக வச்சுருக்கோம். நம்ம ஆர்டர் நடந்துட்டு இருக்கிறதுனால அடுப்பு ரன்னிங் இருக்குது. அப்படியே வந்து அதுக்கு தகுந்தவாறு கொஞ்சம் அகன்ற வட்டை ஒன்று அடுப்பில் வச்சுக்கிறேன். அப்படியே வட்டை அடுப்பில் வச்சாச்சு. அடு வட்டை நல்லா சூடானது உடனே நூற்றம்பது நூற்றம்பது மில்லி அளவில் தேங்காய் எண்ணெய் நெய்யும் சேர்க்குறோம். ஒரு டைமில் ஐம்பது ஐம்பது மில்லி சேர்ப்போம். லாஸ்ட்டில் வந்து மறுபடியும் ஐம்பது ஐம்பது மில்லி மொத்தமாட்டு இருநூற்றம்பது இருநூற்றம்பது அரை லிட்டர் அளவில் சேர்க்குறோம். வட்டை நல்லா சூடாகிட்டு நெய்யும் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். ஆரம்பத்தில் நெய் சேர்க்குறேன். நெய் வந்து உருகி வந்த உடனே தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். நெய் நல்லா உருவிட்டு தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். இந்த நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடாகிட்டு பட்டை வகைகள் எடுத்து வச்சுருக்கிறோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதி பத்திரி, தற்கூரம், பெருஞ்சீரகம் எல்லாமே. இதில் இருந்து மொத்தம் வந்து அஞ்சு கிலோவுக்கு அஞ்சு கிலோ அளவில் தாளிப்பு போட்டோம். தாளிப்பு நல்லா ஃப்ரை ஆன உடனே அரை கிலோ வெங்காயம் நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை சேர்க்க போகிறேன். வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வதக்கி விடுற டைமில் நல்லா மணம் வருது. நெய்யும் எண்ணெயும் சேர்த்து விட்டுருக்கிறதுனால ஐம்பது கிராம் அளவில் கீரின பச்சை மிளகு சேர்க்குறேன். ஒரு சின்ன காரம் இருக்கும், லைட்டாக காரத்துக்கு வேண்டி தான் சேர்க்குறேன். இப்படி மல்லி புதினாவும் ஐம்பது ஐம்பது கிராம் அளவில் சேர்க்குறேன்.
எல்லாமே இந்த அளவு வதங்கி வந்துட்டு பாருங்கள். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகலை, ஆனால் ஓரளவு ப்ரௌன் கலரில் வந்துட்டு இந்த டைமில் வந்து இருநூறு கிராம் நூறு நூறு கிராம் இஞ்சி பூண்டு எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டு நிமிஷம் போல் நல்ல பச்சை வாசனை மாறுறதுல வதக்கி விட்டுக்கிட்டு ஐம்பது மில்லி அளவில் கட்டி தயிர் சேர்க்குறோம். தயிர் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்க்குறோம். நம்ம எப்போவுமே ரைஸ் கம்மியாக இருக்கிற டைமில் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக நம்ம தேவை இருக்கும். இப்போ அஞ்சு கிலோ ரைஸ்னால் பத்து லிட்டர் தண்ணி அசால்ட்டாக தேவை இருக்கும். ரைஸ் ஜாஸ்தி ஆக ஆக தண்ணி வந்து கம்மியாகும். நம்ம வெயிட்டு கொண்டு சீக்கிரம் தம் ஆகும். அதனால் அதுகளை மனசில் வச்சுக்கணும். நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா குழஞ்சி வந்துட்டு பாருங்கள். இந்த டைமில் கட்டி தயிர் ஐம்பது மில்லி சேர்க்குறோம். சேர்த்து மறுபடியும் ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி சேர்த்துக்கிட்டு கல் உப்பு சேர்க்குறோம். இருக்கிற ரைஸை நம்ம கொஞ்சம் ஆனாலும் ரைஸை கழுவி நல்லா ஊற போட்டுருக்குறோம். ரைஸ் அரை மணி நேரம் ஊறட்டு தண்ணி சேர்த்துக்கிறோம். கல் உப்பு சேர்க்குறேன். உப்பு அப்ராக்சிமேட்டாக ஒரு இருநூறு கிராம் அளவில் சேர்க்குறேன். நம்ம எப்போவுமே உப்பு ஒரு பத்து பர்சன்ட் தண்ணியில் ஜாஸ்தியாக தான் இருக்கணும். அப்போ தான் ரைஸ் வேலை முடிக்கிற டைமில் கரெக்டாக இருக்கணும். ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டு மூடியை போட்டு வைக்கிறேன். ஆஃப் அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். தீயை மீடியமாக தான் வச்சுருக்கிறோம். ரைஸும் நல்லா ஊறினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரைஸை ஸ்ட்ரெயின் பண்ணி சேர்க்கணும். நீள பாஸ்மதி அரிசியில் தான் பண்ணுறோம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வருது. அரை மணி நேரம் ஆகிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு பத்து பர்சன்ட் ஜாஸ்தி இருக்குது. இப்போ வந்து பிரியாணி இலை நாலு இலை எடுத்து அந்த நாலு இலை ரெண்டாக கீரி அப்படியே சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். அப்படியே ரைஸை வடிய வச்சுக்கிட்டேன். இந்த ரைஸு வடிய வச்ச ரைஸை அப்படியே சேர்க்குறேன். அப்படியே ரைஸை சேர்க்குறேன். நீள பாஸ்மதி ரைஸில் தான் பண்ணுறோம். இப்போ தீயை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி வச்சுக்கிறோம். ஒரு வாட்டி இந்த மாதிரி கிண்டி விட்டுருக்கலாம். கிண்டி விட்டுற டைமில் எப்போவுமே இந்த மாதிரி சைடாக மாறி மாறி கிண்டி விட்டுரும். இப்படி கிராஸில் போட்டு ரைஸை உடச்சிடக்கூடாது. ஒரு சின்ன எலுமிச்சங்காவோட ஜூஸ் சேர்த்துக்கிறேன். மறுபடியும் கிண்டி விடுறேன். மொத்தம் ஐம்பது பர்சன்ட் வெந்து வர டைமில் தண்ணியும் அரிசியும் ஒரே லெவலில் வரதுக்கு முன்னாடி தீயை கொஞ்சமாக கம்மி பண்ணிடணும். அதுக்கப்புறம் எண்பது பர்சன்ட் ஆன உடனே தீயை மொத்தமாக கம்மி பண்ணி அந்த கனல்லே வேகிற மாதிரி தம் போடணும். இப்போ ஐம்பது பர்சன்ட் வந்துட்டு அப்படியே தீயை கொஞ்சமாக கம்மி பண்ணிடணும். சிம்மில் ஆக்கக்கூடாது. ஒன்று ரெண்டு வரவாக மாற்றி ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஆக்கணும். அப்புறம் எண்பது பர்சன்ட் வந்து, அதாவது ரைஸ் மேலே வரும், தண்ணி லெவல் கீழே போகும். அந்த டைமில் நம்ம தம் போட்டு கனலில் இருக்கிற சூடில் ஒரு அஞ்சு நிமிஷம் போடணும். அப்புறம் மொத்தமாட்டு கனலையும் ஆஃப் பண்ணி மறுபடியும் பத்து நிமிஷம் போடுற டைமில் சூப்பரான இந்த தம் ரெடி ஆயிரும். அப்புறமா ஸ்டஃபிங் போடுறோம். முந்திரி, திராட்சை, வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா வறுத்து வச்சுருக்கிறோம். அரை அரை கிலோ செழிப்பாக தான் வச்சுருக்கிறோம். இந்த வெரைட்டி ரைஸுக்கு வறுத்த முந்திரி திராட்சை ரொம்ப முக்கியம். கொஞ்சம் செழிப்பாக வச்சுருக்கோம். அப்புறம் ஃப்ரூட்ஸும் சேர்க்க போகிறோம். இப்போ தம் போட போகிறோம். எண்பது பர்சன்ட் வந்துட்டு பாருங்க, ரைஸ் எல்லாம் மேலே வந்துட்டு லைட்டாக கொஞ்சமாக ஒரு இருபது பர்சன்ட் வேகக்கூடிய அளவில் தண்ணி மட்டும் அடிமட்டத்தில் இருக்குது. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி தம் போடும். அதுக்குள்ளே மறுபடியும் கொஞ்சம் நெய் சேர்க்குற ஐம்பது மில்லி, அப்படியே கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தான் தம் போட போகிறோம். எண்ணெய் சேர்க்குறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் மிக்ஸ் பண்ணால் அடியில் உள்ள ரைஸ் எல்லாமே மேலே வரணும். மேலே உள்ள ரைஸு அடியில் போகணும். அப்புறம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மல்லி புதினா போட்டு தான் நம்ம ஃபினிஷ் பண்ணி அப்படியே தம் போடணும். இந்த மாதிரி நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபினிஷ் பண்ணிடலாம். புதினா போடுறேன். அப்படியே மல்லியம் போட்டு மூடி போட்டு தம் போடுறேன். கனல் வாரி போட்டுட்டு இந்த சட்டுவத்தை அப்படியே நல்லா நீட்டாக சபீனா போட்டு வாஷ் பண்ணி நாட்டி வைக்கிற டைமில் தண்ணியெல்லாம் அப்படியே வடிஞ்சு போயிடும். இந்த கனலை வாரி போட்டுட்டு அடுப்பில் கொஞ்சமாக கனல் கிடக்கும். அந்த கனலில் அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே வேக விடணும். அப்போ தொண்ணூறு பர்சன்ட் மேலே வந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தீயை மொத்தமாக கனலில் இருக்கிறத தண்ணி விட்டு அணைச்சி போட்டுக்கிட்டோம்னா இந்த கல்லில் இருக்கிற சூடு இந்த பாத்திரத்து சூடுலேயே அதுக்கப்புறம் நல்லா குக் ஆயிரும். நம்ம இந்த மாதிரி வந்து அடுப்பில் தீயை ஆஃப் பண்ணாட்டு அப்படியே அடி பிடிச்சிடும். இப்போ தீயை மொத்தமாக அணைச்சி விட்டுக்கலாம். இன்னொரு தம் பத்து நிமிஷம் கூட தம்மில் இருக்கிற டைமு சூப்பராக ரெடி ஆகிடும். அடி எதுவுமே பிடிக்காது. நம்ம ரைஸும் எப்பவுமே வந்து ஒத்த ஒத்தையாக தான் இருக்கணும், குழஞ்சும் போகக்கூடாது. அந்த பக்குவத்துக்கு நம்ம தம் போடுறது ரொம்ப முக்கியம். கரெக்டாக இந்த ப்ரொசீஜரில் தான் தம் போடணும். இப்போ தம் பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வாட்டி கிண்டி விடுற முன்னாடி மூணாவது ஸ்டெப்பு நெய்யை சேர்க்குறேன். அப்படி வந்து எண்ணெயை நம்ம ஸ்டஃபிங் எல்லாம் போட்டதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்படி நம்ம ஒரு வாட்டி வைக்கிற டைமில் இந்த ஸ்பூனில் இருக்கிற நெய் எல்லாமே உருவி சேர்ந்துக்கணும். இதை மறைச்சி விட்றேன் பாருங்கள். இந்த மாதிரி சூப்பராக வந்துருக்கு. வேறு ஒத்த ஒத்தையாக வருது. சப்போஸ் நம்ம எங்கேயாவது கொஞ்சம் நல்லா வந்த மாதிரி இருந்தால் இப்படி லைட்டாக இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கணும். வேகாமல் இருக்கக்கூடாது, குழஞ்சும் போகக்கூடாது. நல்லா வந்து அதே டைமில் இந்த மாதிரி ஒத்த ஒத்தையாக பிரிஞ்சு வரணும். இப்போ அடுப்பு வந்து கீழே இறக்கி வச்சுட்டு பொரிச்ச முந்திரி, திராட்சை, வெங்காயம் சேர்த்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே சேர்த்து மறுபடியும் மூணாவது ஸ்டெப்பு தேங்காய் எண்ணெயும் சேர்த்து அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு தான் நம்ம அப்படியே மறுபடியும் மறைச்சி ஸ்பாட்டுக்கு அனுப்ப போகிறோம். வெங்காயம், முந்திரி, திராட்சை நல்லா செழிப்பாக தான் வறுத்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, இந்த அளவு ப்ரௌன் கலரில் இருக்கணும்.
பப்பக்கா ஃப்ரூட்டு மூணு கலரும் ஐம்பது ஐம்பது கிராம் சேர்க்குறோம். ஃபஸ்ட்டு பச்சை, அப்படியே மஞ்சள், சிவப்பு சேர்த்து கொஞ்சம் மல்லி புதினா மீதி பேலன்ஸ் வச்சுருக்கோம், அந்த மல்லி புதினா சேர்த்து மூணாவது செக்ஷன் தேங்காய் எண்ணெய் ஐம்பது மில்லி நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். தெளித்து விட்டு மூடியை போட்டு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கிட்டு ஒரு வாட்டி கிண்டுற டைமில் சூப்பரான இந்த வித்தியாசமான வெரைட்டி ரைஸ் ரெடி ஆகிடுச்சு.
கொண்டு கொடுங்க.
மறைச்சிட்டு ஒரு சின்ன இலை எடுத்துக்கணும். வாங்க, இந்த இலையில சாசரில் போட்டு தட்டணும். கொஞ்சம் பார்ப்போம். ம் அப்படியே கிண்டி விட்டு கிண்டுற டைமில் நம்ம ஃபைனலாக கிண்டுற டைமில் இந்த மாதிரி சைடாக தான் கிண்டி விடணும். கிண்டி இந்த மாதிரி லைட்டாக நம்ம தட்டி விட்டுக்கிட்டோம்னா இங்கே வருங்க அந்த பிரியாணி எல்லாம் மேலே வருது. அந்த பிரியாணி இலைய மனமே இப்போ தெரியுது. நம்ம முந்திரி, திராட்சை, வெங்காயம் வறுத்து எக்ஸஸாக போட்டுருனாரு அதோட மனமும் சூப்பராக அப்படியே மூக்க துளைக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் இந்த மாதிரி செய்கிறதுக்கு. ஃபுட் ஆர்டர் என்ன இருந்தாலும் மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டோம். இங்கே பாருங்க, ரைஸும் வந்து நல்லா புழு புழுன்னு இருக்குது, முந்திரி இருக்குது, திராட்சை இருக்குது, வெங்காயம் ஃப்ரை பண்ண எல்லாமே இருக்குது, ஃப்ரூட்ஸ் இருக்குது, எல்லாமே சேர்த்து அப்படியே வந்து சாப்பிட்டு காட்டுவோம். தேங்காய் நெய்யும் சேர்த்து பண்ணியிருக்கிறோம். முந்திரி திராட்சை ஃப்ரை பண்ணோம், நல்லா ப்ரௌனாக ஃப்ரை பண்ண வெங்காயம் ஜாஸ்தி போட்டுருக்கோம். எல்லாமே கடிப்படுற டைமில் ரொம்ப ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு நம்ம சாப்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம், மட்டன் எல்லாம் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நம்ம வெறும் ரைஸை சாப்பிடலாம் போல இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன ஃபங்க்ஷனை கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஃபுட் ஆர்டர் இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறோம். Bye bye, thank you.